வாழ்க வளமுடன். இப்பொழுது இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருமணம் யாருக்கு வேகம் நடக்கும், எந்த ஜாதகத்திற்கு திருமணம் லேட்டாகும், திருமணம் நடக்கவே நடக்காதா, இல்ல திருமணம் பொருத்தம் எப்படி இருக்கணும், திருமணம் எப்படி வெற்றி தரக்கூடிய வாழ்க்கையில வரும், அந்த ஒரு அமைப்பு நம்ம வந்து இப்போ பொதுவான ஒரு விஷயமா ஜாதகத்தில் ராசிக்கு எப்படி செயல்படுது, அந்த மாதிரி அமைப்பு உங்க ஜாதகத்தில் நீங்க எடுத்து வச்சு பார்த்தாலும் புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவு. அப்போ அதுக்கு முன்னாடி எங்கிட்ட ஜாதகம் பார்க்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜாதகம் பார்க்க காத்திருக்கும் எல்லாருக்கும் என் நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுக்கான அந்த விஷயத்தை இப்போ நாம பகிர்ந்து, ஏன்னா பொதுவாக இப்போ இந்த திருமணம் அப்படிங்கிறத வந்து ஒரு முழு முயற்சியா ஓடிட்டு இருக்கு. இதுலதான் வந்து பிரேக்கு, அந்த பிரேக் டவுன் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இந்த திருமணம் நமக்கு எப்படி நடக்கும், வேகமா நடக்கிறதுக்கு எப்படி கிரக அமைப்பு இருக்கணும், அதே வந்து இரண்டு திருமணத்துக்கு எப்படி கிரக அமைப்பு இருக்கும், திருமணமே இல்லாம இருக்கிறதுக்கு எப்படி கிரக அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஜாதகத்துல எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த வேகமா இருக்கிற திருமண அமைப்பை எப்படி பிரதிபலிக்க செய்யலாங்கிறதுக்கெல்லாம் வழிவகைகள் இருக்கு. அதே மாதிரி எந்த நேரங்களில், அதாவது இந்த 3G 4G 5G 6G மாதிரி எந்த நேரத்துல எங்க போய் நின்னா அது நமக்கு ஆக்டிவேட் ஆகும், எப்படி செயல்படுங்கிறதையும் நம்ம கட்டத்துல தெரிஞ்சுக்க முடியும். அந்த பாக்கியங்கள் நமக்கு தீர்மானிச்சிருக்கிறத நம்ம எந்த இடத்துல போய் எடுத்துக்கலாங்கிறதும், ஏன்னா ஒரு குரு படிச்சு தரதைத்தான் நம்ம படிக்கிறோம், ஒரு வாத்தியார் சொல்லி தரதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதை வச்சுதான் ஒரு பரீட்சை எழுதுறோம், பாஸ் பண்றோம், மார்க் எடுக்கிறோம், ஒரு தொழிலுக்கு என்டர் ஆகிறோம். அப்போ இந்த பரீட்சை எழுதுறதும் பாஸ் ஆகிறது ஒரு தொழிலுக்கு என்டர் ஆகிறதும் நாம அப்போ ஒருவருடைய அனுபவம் தான் நமக்கு வாழ்க்கைய வேற ஒவ்வொரு பாதையிலையும் செயல்படுத்துது. அப்போ நாம இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டா, ஒரு ஜோதிடர் உங்களுக்கு நல்ல விதமான அமைப்பில் கிடைத்து விட்டார் என்றால், ஒரு நல்ல வாத்தியார் கிடைத்த ஒரு நல்ல மாணவன் உருவாகிறார். ஒரு நல்ல வாத்தியாருக்கு ஒரு நல்ல மாணவன் இல்லை, நிறைய மாணவர்கள் உருவாவாங்க. அதுல சில மாணவர்கள் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறுறாங்க, பெரிய லெவலுக்கு போறாங்க. அந்த மாதிரிதான் ஒரு நல்ல ஜோதிடரிடம் உங்களுடைய வாய்ப்பு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இறைவனால் தரப்படுகிறது. அப்போ இந்த விஷயத்துல நமக்கு திருமண பொருத்தம் யாருக்கு வேகம் திருமணம் நடக்கும் நம்ம ஜாதக கட்ட பிரகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம் ராசிக்கு சமசத்தும பார்வையாக இப்ப சூரியன், புதன், சுக்கிரன் நின்று நம் ராசியை பார்த்தால் அந்த ராசியிலும் குறுகிய கால தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தால் அந்த கிரகங்கள் நின்ற அதிபதிகள், 7, 5, 9, அதாவது 5, 7, 9 என்ற ஸ்தானங்களில் இருந்தால் அவர்களுக்கு சிறு வயது திருமணம் நடக்கிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். எப்படி நம் ராசிக்கு, அதாவது ராசிக்கு சமசப்தம பார்வையில் சின்ன தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகங்கள் நின்றாலும், அதே போல சுக்கிரன் நின்றாலும், சுக்கிரன் பெரிய தசை, 20 வருஷ காலம் சுக்கிரன் தான் பெரிய தசை இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய அந்த ராசியில் சந்திரன் கூட சின்ன கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, இந்த மாதிரி கிரகங்கள், சூரியனே இருந்தாலும் அப்போ அவங்களுக்கு சின்ன வயது திருமணம். அதே மாதிரி ராசிக்கு 2 குடையவன் நின்ற வீட்டு அதிபதி 5, 7, 9 இருந்தாலும் ராசிக்கு 2 குடையவன், ராசிக்கு 2 குடையவன் 5, 7, 9 இருந்தாலும் அந்த வீட்டுல திருமணம் வேகம் நடக்கக்கூடிய அமைப்பு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் யாருன்னு பார்த்தா அந்த தசாநாதன் புத்திநாதனுடைய அதாவது தசா புத்தி கணக்கெடுத்தோம்னா இப்போ சுமார் ஒரு இப்ப சுக்கிரனே நிற்கிறார். அந்த சுக்கிரனுக்கு 20 வருஷ காலம். அந்த சுக்கிரனை பார்க்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது இப்போ சூரியனா இருக்கலாம், புதனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், சனி பகவானாக இருக்கலாம். அப்போ அந்த அமைப்புல இப்ப 19, 20, 39 வயசுனா அவங்களுக்கு 39 வயசுல திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா 39 வயசுக்குள்ள 2 திருமண அமைப்புன்னு சொல்லலாம். அதே போல நமக்கு இந்த ராசியில் சந்திரனும் சனியும் நின்று, அதே போல ஏழாம் பார்வையாக சூரியனும் புதனும் பார்த்தாலும் நமக்கு சிறு வயது திருமணம், அந்த வீட்டில் சிறு வயது திருமணம் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த ராசிநாதன் 2இல் நின்று ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்த்தாலும், சுக்கிரன் ஏழாம் பார்வையாக அந்த ராசிநாதனுக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து அந்த இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் நமக்கு ராசிக்கு 5, 7, 9 இருந்தாலும் அங்கு வேகமான திருமணம் நடக்கிறது. அதே போல இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதி நின்ற கிரகாதிபதி 6, 8, 12 மறைந்தால், 6, 8, 12 மறைந்தால் அங்கு திருமணம் காலதாமதமாக நடக்கிறது. காலதாமதம்னா எவ்வளவு? 35 வயசுக்கு மேல, 30 வயசு இல்ல, 35 வயசுக்கு மேலதான் நடக்குது. ராசிக்கு இரண்டாம் அதிபதி நிற்கும் அதிபதி 6, 8, 12 மறைந்தார். அதே போல நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அதிபதிகள் அப்படின்னு எடுக்கிறப்போ 6ஆம் அதிபதியுடைய தசா நடந்தாலோ, 8ஆம் அதிபதியுடைய தசா நடந்தாலோ, 12ஆம் அதிபதியுடைய தசா நடந்தாலோ அப்பொழுது செய்யும் திருமணங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்கிறது, பிரிவை சந்திக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 2ஆம் அதிபதிக்கு அந்த 6, 8, 12 கூடிய தசா நாதன் அதே மறைஞ்சு நின்றால் அவங்களுக்கு திருமணமே லேட் ஆயிருது, திருமணமே சிலவங்களுக்கு இல்லாம போயிருது. அதே போல திருமணம் இரண்டு திருமண அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்திருக்கும் நேரங்களில் திருமணம் நடப்பவர்களுக்கு 2 திருமணம் 3 திருமணம் எல்லாம் போயிருது. அதே போல இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் மறைந்திருக்கும் தருணம் 2ஆம் அதிபதியுடைய தசாபுத்தி நடந்தாலும் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் மறைந்திருக்கும் தருணத்தில் ராசிக்கு 2ஆம் அதிபதியுடைய தசாபுத்தி நடந்து திருமணம் செய்தாலும் அங்கு சுகம் கெடுகிறது, குழந்தை பாக்கியம் கவலைக்கிடமாகிறது. இல்லையா, குழந்தை பிறந்தால் குழந்தைக்கு ஆரோக்கியம் கவலைக்கிடமாகிறது. ஆக மொத்தம் அங்க குழந்தையுடைய பிரச்சனையும் திருமணத்தில் பிரச்சனையும் 2 திருமண அமைப்பு வந்துருது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் நம்ம ஜாதகத்துல இருக்கு. அந்த விஷயங்களை நம்ம சரிவர நம்ம ஜாதக கட்டத்தை சரியாக பார்த்து செயல்படுத்தணும் அப்படின்னம்னா நம்ம திருமண வாழ்க்கையை சரிவர இயக்க முடியும். திருமணத்துல ஒரு நல்ல பந்தத்தை கொண்டு வர முடியும். நட்சத்திர பொருத்தத்தை வச்சுதான் திருமணத்தை செயல்படுத்த முடியும் அப்படின்னா நட்சத்திர பொருத்தங்கிறது திருமணத்தை செயல்படுத்துவதற்காக இல்லை. திருமணம் செய்தால் 2 பேரும் செயின் லிங்க் போல அப்படியே ஒவ்வொரு பின்னி பிணைஞ்சு இருப்பாங்களா, அதுக்குண்டான சூழ்நிலை இருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான். அவங்க நெடுநாள் வாழ்வாங்களா, தீர்க்கமா அமைப்பான இருப்பாங்களா அப்படின்னா அதுல சரியான முறையில சொல்ல முடியாது. அவங்களுடைய கட்டம் 12 ராசி கட்டத்திலையும் 5, 7, 9, 4 இந்த பாவங்கள் வலுத்து 3ஆம் பாவாதிபதியும் 10ஆம் பாவாதிபதிய பார்வையில் இந்த பாவங்கள் ஏதாவது இருந்து அங்கு ராசியாதிபதி லக்னாதிபதி நின்ன நட்சத்திரத்துக்கோ ராசியாதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்போ ஏற்பட்டால் அது சுபிட்சமான ஜாதகம், நல்ல முன்னுக்கு வரக்கூடிய ஜாதகம். அந்த மாதிரி ஜாதகம் எல்லாம் பெரிய லெவல்லையும் இருப்பாங்க, பெரிய பெரிய அமைப்பிலையும் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கக்கூடிய ஜாதகத்துல இந்த நமக்கு 6G 4G 5G மாதிரி இந்த அமைப்புகளில் எங்க போனா அந்த சிம் கார்டு நல்லா ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறத செயல்படுத்தி கண்டுபிடிக்க முடியும். அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்திலையும் இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த தொடர்பு நல்ல ஒரு அமைப்பாக கிடைக்க இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.